பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் TR Parivendhar அவர்கள் இதோ வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார். கள்ளக்குடி வாக்காளர் பெருமக்களே, இதோ TR Parivendhar அவர்கள் வாக்கு சேகரிக்க இதோ உங்கள் பகுதிக்கு வந்திருக்கிறார். அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். கள்ளக்குடி பகுதி வாக்காளர் பெருமக்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ நமது சின்னம் தாமரை, தாமரை சின்னத்தில் பெருவாரியாக டாக்டர் TR Parivendhar அவர்களை வெற்றி பெறச் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சொன்னதை அத்தனையும் நிறைவேற்றியிருக்கிறார். சொல்லாததையும் தமது சொந்த நிதியிலிருந்து செய்து தந்திருக்கிறார். இதோ தமது தாமரை சின்னத்தில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஐயா அவர்களை வெற்றி பெறச் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கள்ளக்குடி வாக்காளர் பெருமக்களே, இதோ உங்கள் முன்னால் நமது வெற்றி வேட்பாளர்.